கேப்டன் விஜயகாந்த் நடித்த பல படங்களில் வில்லனாக நடித்தவர் தான் நடிகர் ராதா ரவி. படங்களில் தான் இருவரும் எதிர்புறமாக இருப்பார்கள். ஆனால் நிஜத்தில் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அதனால் தான் விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது ராதா ரவி அரசியலில் இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதே இல்லை. காரணம், இப்போது வரை அவர்கள் நட்பு ரீதியாக இருக்கிறார்கள். விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டதும் அமெரிக்காவுக்கே நேரில் சென்று விசாரித்தவர் ராதா ரவி. இந்நிலையில் ஒரு சினிமா நிகழ்ச்சியில் நடிகர் ராதா ரவி பேசும்போது, ஒரு நிகழ்ச்சிக்கு கேப்டன் விஜயகாந்த் வந்தால் கைதட்டல் ஆரவாரமாக இருக்கும். காரணம், அந்த அளவுக்கு உயரத்தில் வைத்து அவரை பார்த்தார்கள் மக்கள். இன்றைக்கு அவர் உடல்நிலை சரியில்லை என்றதும் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவரை பிடிக்குதோ இல்லையோ, அவர் நன்றாக இருக்க வேண்டும், குணமாக வேண்டும் என்று மனதார வேண்டுகிறார்கள். ஒரு நடிகன் அரசியல்வாதி என்பதை கடந்து அவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல உண்மையான தலைவன் என நேசிக்கக்கூடியவர். விஜயகாந்தின் குணம் மக்கள் மனதை வென்றது. இப்படி ஒரு மக்கள் மனதை வென்றவருக்கு எம்ஜிஆர், காமராஜர் போன்றோர் சிலர் மட்டுமே. அந்த பெருமை கேப்டன் விஜயகாந்துக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட மனிதர் எனக்கு நண்பராக இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று ராதா ரவி கண்ணீர் மல்க கூறியுள்ளார். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.